கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் 3ஆம் அதிகாரத்தில் 29இல் மணவாட்டி உடையவனே மணவாளன். மணவாளன் இயேசு கிறிஸ்து. மணவாட்டி சபையாக நாம் தான். காதல் காதலுடைய உண்மையான அன்பை குறிக்கிறது. என் இரத்தத்தை உனக்காக சிந்தினேன், எனக்காக என்ன செய்வாய்? என் இரத்தத்தை சிந்தி உங்களை கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள். இஷ்டப்பட்டதினால்தான் காதலுக்காக கஷ்டப்பட முடியும். தேவன் நம் மீது இஷ்டப்பட்டதினால்தான், தேவன் நம்மை நேசித்ததினால் தான் இஷ்டப்பட்டு கஷ்டத்தை அனுபவித்தார். சிலுவையில் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டார் இயேசு கிறிஸ்து. ஒரு மணவாட்டி ஒரு மணவாளன் கிட்ட என்ன எதிர்பார்ப்பாள்? அன்பு மட்டும்தான். அந்த அன்பு மணவாளனாகி இயேசு கிறிஸ்துவிடம் நிறையவே இருக்குது. அந்த அன்பின் நிமித்தம்தான் மணவாட்டியாக நம்மை தேடி வந்தார். வீதியிலே ஒரு பெண்ணை உயிர்க்குயிராக நேசித்தால் என்னவெல்லாம் செய்வான்? அவளுக்காக எல்லாவற்றையும் செய்வான். அவமானம், நிந்தை, பாடு, உபத்திரவம். வீதியிலே நிற்பான். வீதி என்னை பார்க்கிறது, யார் பார்த்தால் என்ன, உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்பது போல் தேவன் நமக்காக என்னவெல்லாம் செய்தார். அவமானம், நிந்தை, பாடு, உபத்திரவம். வீதியிலே மேல் துணி இல்லாமல் உள்ளாடையோடு சிலுவையில் தொங்கினார். எல்லாம் யாருக்காக? நமக்காக. தேவகுமாரனாய் இருந்தவர், சர்வத்துக்கும் ராஜாவாக இருந்தவர், சந்தோஷமாக இருந்தவர், தேவன் சொன்னார் என்பதற்காக நமக்காக எல்லாவற்றையும் விட்டு சாதாரணமாய் மனிதனாய் பிறந்தார். நம்மை மீட்டுக்கொள்ள நமக்காக எல்லாவற்றையும் விட்டு வந்தவர் நம் இயேசு கிறிஸ்து. அந்த அன்புக்காக என்னையே தருவேன். மணவாட்டியாய், மணவாள் காதலியாய், முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் என்னையே அவருக்கு ஒப்பு கொடுக்கிறேன், ஏற்றுக்கொள்ளும் என்று நீங்கள் எல்லாரும் சொல்வீர்களா? ஆண்டவர் நம்மை தேடி வந்தார். எவ்வளோலாம் அவர் நமக்காக கஷ்டப்பட்டார் என்பதை நீங்கள் புரிந்து உங்களை நீங்களே மணவாட்டியாய் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். சரிங்களா? Thank you.